நீட் தேர்வில் எந்தவித குளறுபடியும் இல்லை என்று பாஜக எம்எல்ஏ Nainar Nagendran திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தமிழக சட்டசபையில் கொண்டு வரப்பட்ட நீட் எதிர்ப்பு தீர்மானத்திற்கு கண்டனம் தெரிவித்து பாஜக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக எம்எல்ஏ Nainar Nagendran, நீட் தேர்வு வேண்டாம் என்று தமிழக முதல்வர் மீண்டும் தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். MBBS படிக்க 1 கோடி, முதுகலை படிப்புக்கு 5 கோடி வரை செலவாகும். ஏழை மாணவர்கள் சுலபமாக படிக்கும் வகையில் நீட் தேர்வை மோடி அரசு கொண்டு வந்தது. உண்மை மெதுவாக சேரும், பொய் வேகமாக சேரும் என்பது போல் திரும்ப திரும்ப பொய்யை சொல்லி அதை உண்மையாக்க பார்க்கிறார்கள். நீட் தேர்வில் இந்த ஆண்டு சில முறைகேடுகள் நடந்துள்ளது. அது தொடர்பாக மத்திய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார். இருந்தும் நீட் தேர்வு வேண்டாம் என்று பேரவையில் தீர்மானம் கொண்டு வந்தார்கள். ஆனால் நீட் தேர்வு வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வெளிநடப்பு செய்துள்ளோம் என்று தெரிவித்தார். பின்னர் தமிழகத்தில் மணல் குவாரிகளில் நடைபெற்ற முறைகேடுகள் குறித்து பேசிய அவர், தமிழகத்தில் மணல் கொள்ளை பெருமளவில் நடக்கிறது. அதை அறிவியல் ரீதியாக ஆராய்ந்து தமிழகத்தில் 4700 கோடி ரூபாய் அளவுக்கு கனிம வளம் கொள்ளை அடிக்கப்பட்டுள்ளது தொடர்பாக விவாதம் வைக்க வேண்டும் என்று நேற்று கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்தோம். ஆனால் அதை பற்றி பேச சட்டப்பேரவைத் தலைவர் அனுமதி கொடுக்க மறுத்துவிட்டார் என்று Nainar Nagendran சாடியுள்ளார்.